பத்து பத்து வருஷத்துல நூற்றுக்கணக்கான புகார் வந்து சென்னையில ஐஜி ஆஃபீஸ் கொடுக்குறோம், மதுரையில் கொடுக்குறோம், கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் கொடுக்குறோம். ஒருத்தர் மேலே கூட ஒரு வழக்கு பதிவு செய்ய மாட்டேங்கிறாங்க. மற்றபடியா வந்து வேறு எங்க வேற ஏதாவதுன்னா உடனடியாக வந்து அவங்கள கைது செய்யறாங்க, போடுறதுக்கு முன்னே கொண்டு உட்கார வைக்கிறாங்க. அதனால சமூக வலைத்தளத்தில் இப்படி இருக்கக்கூடிய இளைஞர்களும் அந்த சமூகத்தை பற்றி ஒரு நல்ல படிப்பினைகள் கிடையாது. அவர்களும் அரைவேக்காடுகளாக இருக்கிறார்கள். இந்த அவங்க போடக்கூடிய பதிவுகளால் என்ன பாதிப்பு உண்டாகுது அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை. அதனால மொத்தமாக அந்த சமூக வலைத்தளங்களையே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறது தான் வந்து எங்களுடைய முதலிருந்து பார்வை. அதனால வந்து இந்த போலியான அக்கௌண்ட்டை வச்சுட்டு பண்றது தான் பிரச்சனைகள். அதனால அந்த போலி அக்கௌண்ட்டுகளை ஒழிச்சு கட்டணும். அதுதான் வந்து முதல்ல தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டிய காரியங்க. அடுத்து வந்து ஒரு புதிய தலைமுறை வந்து ஒரு பிரபல்யமான முன்னணி ஊடகம். அந்த ஊடகத்துல கரூர் சம்பவத்தை வந்து அவர் நேரடியாக ஒளிபரப்பிட்டார்கள் என்பதற்காக வந்து தமிழ்நாடு கேபிள் டிவி வந்து அதை வந்து நீக்கியது வந்து சரியல்ல. அது வந்து அந்த கருத்து மாறுபட்டிருந்தால் சட்ட ரீதியாக அரசு நடவடிக்கை எடுத்திருக்க தவிர அதுக்காக கேபிள் டிவி அதை இருந்து அது வந்து விலக்கிறது வந்து சரியானதில்லை.
சரி டாக்டர், இப்போ தேர்தல்லாம் நெருங்குது.
தயவு செய்து கூட்டணியை விட்டுட்டு வந்து இல்லைன்னா நிறைய விஷயம் பேசிக்கிறேங்க.
ஆ சரி
ஆச்சா, தயவு கூர்ந்து ரெண்டு விஷயம், கரூர் விஷயத்தையும் மீண்டும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம், தேர்தல் விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம்.
சரி,
சார், கரூர்ல இன்னைக்கு ஒரு லட்சம்
அதைத்தானே ஸ்டார்ட் பண்ண வேண்டாம்னாப்ல.
சார், அந்த அந்த இருமல் மருந்து விவகாரம் அந்த இது போயிட்டு இருக்கு சார், அது சொல்லுங்க.
கால் காட்டுங்க.
இன்னைக்கு சொன்ன விஷயங்கள் இதை தயவு கூர்ந்து கொண்டு போங்க.
சரி சரி டாக்டர்,
ஆச்சா, நம் தூத்துக்குடியில பிரஸ் பண்ண பண்ணணுங்காத நான் விடிய விடிய வந்து வந்துக்கிறேன்.
சரி doctor, right, thank you thank you.
சந்தி பதினாறாம் தேதி சந்திப்போம்.
சரி சரி சரி.
நன்றி, வணக்கம். ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கூடிய அந்த நீர்நிலைகளை மீட்டிட வேண்டும் என்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்படும். அதே போல பொட்டலூரணியில் வந்து மாசு ஏற்படுத்தப்படக்கூடிய க கழிவு மீன் தொழிற்சாலைகளை மூடிட வேண்டும் எனவும், அதே போல தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் ஒரு மாணவருக்கு வந்து வெடிகுண்டு மற்றவர்கள் கொண்டு வந்ததனுடைய விளைவாக அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு அவர் கையிழந்திருக்கிறார். அதுக்குரிய நட்டஈடும், அதே போல அந்த விபத்து காரணம் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், மற்றும் வந்து இப்போ மணியாச்சி மிக முக்கியமான திருநெல்வேலி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய ரயில்கள் வந்து மணியாச்சி வழியாகத்தான் செல்லுகின்றன. ஆனால் அந்த மணியாச்சியிலிருந்து அந்த ஓட்டப்பிடாரம் சுற்றுவட்டார மக்கள் வந்து பல்வேறு பகுதிகளுக்கு வேலை நிமித்தமாக தூத்துக்குடி வருகிறார்கள், கோவில்பட்டி செல்கிறார்கள், திருநெல்வேலி செல்கிறார்கள். கடந்த காலங்களில் எட்டு ரயில்கள் வந்து தூ மணியாச்சியில் நின்று சென்றிருக்கிறது. ஆனால் இப்பொழுது இரண்டு ரயில்கள் மட்டுமே நிற்கின்றன. எனவே இதன் காரணமாக அந்த பகுதி மக்கள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். எனவே கடந்த காலங்களில் மணியாச்சியில் எத்தனை ரயில்கள் நின்றனவோ அத்தனை ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அன்றைய தினம் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டில் வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம் மெல்ல மெல்ல கடுதைந்து கட்டெரும்பு ஆனதை போல நூ நூறு நாள் வேலை நூற்றம்பது நாள் எல்லாம் கொடுத்து உண்டு. இப்பொழுது வந்து ஆண்டுக்கு முப்பது நாள், இருபது நாள், பத்து நாள் கிடைப்பதே அரிதாக இருக்கிறது.
கொஞ்சம் உள்ள எழுதுமானே விரல விரல.
கிராமப்புறங்களில் பெரிய தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள், அதே போல வேளாண்மையும் பெரிய அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நீராதாரம் இல்லாத நிலையில் இந்த மக்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு இந்த நூறு நாள் வேலை தான் மிக முக்கியமானது. ஆனால் அதை வந்து ஏன் அப்படின்னு தெரியல, இப்பொழுது வந்து பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு மட்டுமே குறைவாக கொடுக்கிறார்கள். எனவே இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை முறையாக அமல்படுத்த வேண்டும், நூறு நாளுக்கு குறைவில்லாமல் வேலை கொடுக்க வேண்டும் என்ற இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் அங்கே வந்து நாங்கள் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி தூத்துக்குடியில முதற்கட்டமாக ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதுக்கு பிறகு தொடர்ந்து பிற மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்த நடத்துவதை பற்றி நாங்கள் வந்து முடிவு செய்வோம். மேலும் வந்துங்க கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீது வந்து ஒரு வழக்கறிஞரே வந்து செருப்பை வீசியிருக்கிறார். இதெல்லாம் வந்து தவறான பழக்க வழக்கங்கள். ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வந்து தனக்கு வேண்டிய தீர்ப்பை வழங்காமல் இருந்திருக்கலாம், அல்லது வந்து அவருடைய தீர்ப்புகள் யாருக்காவது வந்து சில நேரங்களில் வந்து நீதிமன்றங்களில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய தீர்ப்புகளை எல்லாம் பெற முடிவதில்லை. ஆனால் வந்து அதற்காக வந்து ஒரு தலைமை நீதிபதி அவர் வந்து பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர், அவருடைய அவர் தந்தையார் வந்து கவாய் என்று ஆர்பிஐனுடைய தலைவர் இருந்தவர். அவர் மீது வந்து செருப்பு வீசிய சம்பவம் வந்து கண்டனத்துக்குரியது. அந்த அந்த வீசிய அந்த வழக்கறிஞருடைய பதவி வந்து ரத்து செய்யணுங்கிறது என்னுடைய எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். அடுத்தது தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வந்து தென் மாவட்டங்களில் நான் தொடர்ச்சி வந்து எல்லா கிராமங்களுக்கும் சென்று வருகிறேன். நேற்று கடந்த வந்து நான்கு தினங்களாக நம்முடைய தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளம் பகுதி, அதே போல அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து அதே போல ராஜபாளையம் பகுதிகளில் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். இங்கே வந்து தினமும் செய்தி வரக்கூடிய செய்திகள் வந்து பெரும்பாலான பகுதிகளில் வந்து குடிநீர் பஞ்சம் வந்து தலைவிரித்து ஆடுகிறது. அந்த ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் வந்து எல்லா கிராமங்களுக்கும் எல்லா வீடுகளுக்கும் வந்து குழாய் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர அங்க பாதுகாக்கப்பட்ட நல்ல சாஃப்ட் வாட்டர், அதாவது வந்து நல்ல தண்ணீர் வந்து தாமிரபரணி ஆற்றுடைய தண்ணீர் வந்து பெரும்பாலான பகுதிகளுக்கு போறதில்லை. நாற்பது நாள் ஐம்பது நாளுக்கு ஒரு முறை தான் போகுது. சால்ட் வாட்டர், அதாவது வந்து சாதாரண போர்வெல் வாட்டர் கூட முறையாக வந்து கிடைக்கிற ஒரு சூழல் இருக்குது. நான் கூட நேற்றைய செய்தித்தாளில் பார்த்தேன், தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் பெரும்பாலான மக்களுக்கு வந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறதா. ஸோ இது அதனால வந்து இந்த குடிநீர் பிரச்சனையை இந்த அரசு வந்து போர்க்கால நடவடிக்கையாக வந்து செயல்படுனா பெரும்பாலான உள்ளாட்சிகள் முதல்லயே அது ஊழலாட்சிகளாகி போச்சு. உள்ளாட்சி மன்ற தலைவர்கள் அரசியல் நோக்கத்தோடும் சாதிய மனப்பான்மையோடும் ஊழல் உணர்வுகளோடும் செயல்பட்டு உள்ளாட்சிகளை சீர்குலைத்து விட்டார்கள். குறைந்தபட்ச இப்போ மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலாவது போர்க்கால நடவடிக்கை ஈடுபட்டு குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன். அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு விருதுநகரை மையமாக வைத்து சுந்தரலிங்கத்தினுடைய பெயரில் போக்குவரத்து கழகம் இயக்கப்பட்டது. அந்த சுந்தரலிங்கத்தினுடைய பெயரில் வைக்கப்பட்ட போக்குவரத்து கழகத்தை வந்து அந்த பெயரை நீக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினர் அதை எதிர்த்து போராடி, அதுபோல் தமிழ்நாட்டில் அதுக்கு வந்து அதுக்கு மது அது அதை ஆதரவாக அதாவது பெயர் இருக்க வேண்டும் என்றும் எதிர்ப்பும் கொடுத்து அதனுடைய விளைவாக பெரிய கலவரம் உண்டு. ஏறக்குறைய ஆறு மாதத்துக்கு ஒரு வருட காலம் வந்து தொண்ணூத்தி இருந்து ரெண்டாயிரம் வரையிலும் கூட அதனுடைய தாக்கம் இருந்தது. அதுக்கு அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு இனிமேல் அரசனுடைய அதாவது மாவட்டங்களுக்கு பெயரிடுவதில்லை, யார் எந்த சாதி தலைவர் எந்த தலைவருடைய பெயரும் பெயரிடுவதில்லை, அதே போல போக்குவரத்து கழகங்களுக்கும் சாதி தலைவர்கள் அதே போல அரசியல் கட்சிகளுடைய தலைவர் பெயரிடுவதில்லை, அரசு கட்டிடங்களுக்கும் எந்த சமுதாயத்தினுடைய தலைவரோ அல்லது அரசியல் கட்சியுடைய தலைவரோ பெயரிடப்படுவதில்லை, தமிழ்நாட்டில் எங்கும் சிலைகளும் நிறுவப்படுவதில்லை என்பதுதான் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் அந்த அன்றைய வந்து அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் தலைமையில தான் வந்து அந்த கூட்டம் நடைபெற்றது. இன்று ஆனால் இப்பொழுது வந்து இன்றைய முதல்வர் வந்து அதை ஏன் அந்த கணக்கிலே கொள்ளாமல் வந்து தொடர்ந்து வந்து கடந்த நான் ஐந்து தினங்களுக்கு முன்பு ராமநாதபுரத்தில் கலைஞர் கருணாநிதி பேரில் வந்து பேருந்து நிலையத்துக்கு பேர் வைக்கிறாங்க. நேற்றைய தினம் வந்து இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு புதிய பாலம் பத்து கிலோமீட்டர் பாலத்துக்கு வந்து அங்கே ஒரு முன்னாள் அந்த பகுதியினுடைய பிரபலமாக இருந்தவர் அவருடைய பெயரை சொல்றாங்க. இது வந்து சமுதாயத்துக்குள்ள இது வந்து காழ்ப்புணர்வுகளை உருவாக்கி தமிழ் சமுதாயம் ஏற்கனவே சாதி ரீதியாக பிளவுண்டிருக்கக்கூடிய சமுதாயங்கள் மீண்டும் வந்து சாதி மத இன மொழி ரீதியாக பிரிவினை ஏற்படுவதற்கு இது வாய்ப்பாக அமைந்துவிடும். அதனால அரசாங்கத்தினுடைய பணத்தில் கட்டப்படக்கூடிய கட்டங்களுக்கு கட்டடங்களுக்கு இது வந்து தேவையில்லாமல் இந்த பெயரை சுட்டி மீண்டும் தமிழ்நாட்டில் இது ஒரு விஸ்வரூபம் எடுத்து இது ஒரு பிரச்சனையாக இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. அதனால இந்த பெயர் வைப்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவருடைய தலைமையில் எடுக்கப்பட்ட முடிவின்படி சிலைகள் வைக்கவும் அனுமதிக்கக்கூடாது, எல்லா சிலைகளையும் அகற்றணும், வச்சா பொது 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 சாலைகள் சிலைகளை எல்லாம் அகற்றணும். அதே போல எந்த கட்டடங்களுக்கும் வந்து யாருடைய பெயரும் வைக்கக்கூடாது. இது வந்து அவர் வந்து அது லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் வந்து மனப்பூர்வமாக வந்து அதை அது வந்து அந்த எடுத்த முடிவை வந்து உள்ள உள்வாங்கிக் கொண்டு அந்த பெயர் வைப்பதிலிருந்து வந்து அரசு வந்து விலகணும், இந்த வைத்த பெயர்களையும் நீக்கிடணும். இதுதான் வந்து என்னுடைய வேண்டுகோள் ஆகுங்க.
இல்லை, தெருக்களுக்கெல்லாம் ஜாதி பெயர் நீக்கன்னு ஜிஓ போட்டிருக்காங்களே.
இதாச்சா அதாவது இருக்குது தெருக்கள் பேர் வச்சு போட்டு அப்புறம் வந்து பா பாலத்துக்கு பேர் வச்சு எப்படிங்க? பாலம் என்ன பாலங்கிறது அது பெரிய பத்து பத்து கிலோமீட்டர் இருக்கக்கூடியது அது சாலை தானே. சின்ன குட்டி தெருவில் வந்து ஜாதி பேர் நிற்கிறாங்க, பெரிய சாலைக்கு சாதி பேர் வைக்கிறதா?
குட்டி தெரு இருக்குது. ஆச்சா, குட்டி மேஸ்திரின்னு ஒரு தெரு இருந்ததுங்க. அந்த தெ தெரு வந்து எம்ஜிஆருடைய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து சாதி பேர் நீக்கிறதுக்கு வந்து அந்த மேஸ் பேர் எடுத்தோன்னா மேஸ்திரிங்கிறது சாதின்னு சொல்லிட்டு குட்டின்னு வச்சுட்டாங்க. மேஸ்திரி சாதி பேர் கிடையாது, அது ஒரு மேனேஜ்மெண்ட் பேர் தான். அவங்களுடைய கலைஞர் என்ன கேட்டாரு, குட்டி என்று அழைக்கலாமான்னு சொல்லணும்னா மீண்டும் அப்படியே ஆச்சு. ஆச்சுங்களா? திருமலை பிள்ளைன்னு அவங்க ரோடு இருக்குதுங்க, பிள்ளைன்னு வந்து திருமலை ரோடு இருக்குது, ஒன்றும் யாருக்கும் இது இல்லை. அதனால வந்து யாரும் சாதி பேர் வைக்கணுங்கிறது இல்லை. அதாவது குட்டி தெரு சிறு சந்து பொந்துங்க இருக்கிற பேர் எடுத்துட்டு பிரதான நேஷனல் ஹைவேஸ்க்கு தலைவர் பேர் வச்சு சாதி பேர் வச்சு எந்த நியாயமா இருக்க முடியும்?
மோகன் கொஞ்சம் உள்ள இல்லைங்க.
அதனால நோக்கம் வந்து தமிழ்நாட்டில் இதை வைத்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் சமுதாயமாக ஒன்றுபட்ட சமுதாயமாக உருவாகக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரி பேர் வைக்கிறதே இந்த சமுதாயம் பிளவு உண்டு விடுகிறது. எனவே இந்த சமுதாயத்தை ஒன்றுபடுத்துறது எல்லாமே ஒன்றுபடுத்துறது தான் கஷ்டம், பிளவு உண்டாக்குறது ரொம்ப எளிதான காரியம். ஆனால் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் அன்றைய முதல்வர் கலைஞர் அவருடைய தந்தையாருடைய என்ன நோக்கத்திற்காக அந்த கூட்டம் கூட்டப்பட்டது என்று உணர்ந்து இந்த பேர் வைக்கிற கலாச்சாரத்தை முழுமையா நிறுத்தணுங்கிறது என்னுடைய வேண்டுகோளாகும்.
சார், இந்த சமூக வலைதளங்களில் கருத்துக்களை சொல்றவங்க கைது பண்றாங்க. அதுபோக அரசு தொலைக்காட்சியில் அந்த தொலைக்காட்சிகள் எதுவும் தவறா போட்டாங்கன்னா அதை முடக்குறாங்க. இதை பத்தி உங்க கருத்து?
அதாவதுங்க, சமூக வலைத்தளங்களில் பொறுப்பற்று பல பேர் வந்து கருத்துக்களை போடுகிறார். அது வந்து எந்த விதத்திலும் நியாயமானது கிடையாது. இதுல என்ன அப்படின்னா, அரசு வந்து நடுநிலைமையோடு செயல்படணும்.
சைடில் சைடில்
அரசுக்கு சாதகமானவர்கள் அது மாதிரி கருத்து போட்டா பேச விட்டுறாங்க, அரசுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் போடுற போது கைது கைது பண்றாங்க. இதுதான் வந்து நடக்குது. இப்போ எனக்கு எதிராக எத்தனையோ, எனவே தொழிற்சாலைகள்
கொஞ்சம் பின்னாடி கை எடுங்க மோகன்.
தூத்துக்குடியும் திருநெல்வேலி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் துவக்கப்பட வேண்டும் என்று கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். அண்மை காலமாக சில தொழிற்சாலைகள் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியை நோக்கி வருகின்றன அல்லது துவங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. இந்த தொழிற்சாலைகளை தென் தமிழகத்திலே துவக்க வேண்டும் என்று நாங்கள் போராடியதும் வலியுறுத்தியதுமே தென் தமிழகத்தில் படித்து வேலை இல்லாமல் அதற்குண்டான வாய்ப்பில்லாமல் பிற மாவட்டங்களான கோவை, திருப்பூர், சென்னை மற்றும் பிற மாநிலங்களுக்கு நகர்ந்து செல்ல வேண்டிய அவலநிலையை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் நாங்கள் வந்து தென் தமிழகத்திலே தொழிற்சாலைகள் துவக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தோம். ஆனால் இப்பொழுது துவங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தொழிற்சாலைகளில் கட்டிடம் கட்டுவதற்கு கட்டி முடித்த தொழிற்சாலைகள் கட்டி முடித்த பிறகு துப்புரவு பணி போன்ற அடித்தள வேலைகளுக்கு மட்டுமே தமிழக மக்கள், குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலியுடைய உள்ளூர் மக்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள் தவிர அவர்களுக்கு உடைய தகுதி திறமைக்கு ஏற்றபடி வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை. எனவேதான் அது தூத்துக்குடியாக இருந்தாலும் திருநெல்வேலியோ விருதுநகரோ அல்லது தமிழகத்தினுடைய எந்த பகுதியில் பன்னாட்டு கம்பெனிகளுடைய கம்பெனிகள் தொழிற்சாலைகள் துவக்கப்படுகின்ற பொழுது உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும், உயர் பதவிகளிலும் அவர் அமர்த்தப்பட வேண்டும்.
ஹலோ.
அதற்கான சட்டத்தை தமிழ்நாடு அரசு உடனடியாக இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி போராட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தோம்.
ம் ம் இந்த இப்போ தான் வந்துருந்தேன். ஆமாம், இப்போ தான் போகிறேன். சரி, நீ சாப்பிட்டியா? சரி, ஆ சரி.
ஆனால் அன்று வேறொரு நிகழ்வு இருந்ததை காவல்துறை சுட்டிக்காட்டியனுடைய அடிப்படையில் நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி நடத்த முடிவு செய்திருக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய விவிடி சிக்னல் அருகே காலை பன்னிரெண்டு முதல் மணி மதியம் பன்னெண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் எனது தலைமையில் நடைபெறும். தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து படித்த இளைஞர்கள், இதுபோன்ற தொழிற்சாலைகளில் வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய எண்ணற்ற இளைஞர்கள் இதிலே பங்கேற்க உள்ளார்கள். அதே போல அன்றைய தினம் வந்து இன்னும் பல்வேறு கோரிக்கைகளையும் இதில் வலியுறுத்தப்படும். குறிப்பாக விளாத்திகுளம், புதூர் போன்ற பகுதிகளிலே உப்பளங்களுக்காக பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் மட்டும் விலை கொடுத்து வாங்குவது, மீதி இருக்கக்கூடிய பகுதிகளிலே குளங்கள், அதாவது வந்து பாசனத்துக்கு பயன்படக்கூடிய குளங்களை ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். இதுபோல எஸ் வி புரம் என்ற பகுதியில எஸ் வி புரம், இறந்த குளம் போன்ற பகுதிகளில் ஏழு எட்டு குளங்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். எனவே அந்த உப்பளங்களால்